எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் இப்படி ஆரம்பிக்குமான்னு எனக்கு தெரியாது. ஆனால் வந்து கடந்த ரெண்டு வாரமாக, அதாவது போன வாரமும் சரி இந்த வாரமும் சரி, நல்லா வந்து இறை வழிபாட்டுக்கு உகந்த நாளாக ஞாயிற்றுக்கிழமையும் எங்கள் வீட்டில் ஆனது எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, ரொம்ப புதுசாக வந்துச்சு. ஏன்னா நான் ஞாயிற்றுக்கிழமைனாலே நான்வெஜ் தான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு செய்ய ஆரம்பித்ததுக்கப்புறம் அந்த சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு கொஞ்சம் நம்ம வந்து சுத்தபத்தமாக எல்லாம் செய்யணும். அது ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் நம்ம சாப்பிடாம இருந்து விநாயகருக்கு வந்து பூஜை பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து எனக்கு தோன்றதுக்கு முக்கியமான காரணம் பிள்ளையார்பட்டி போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான். உண்மையாலுமே கற்பக விநாயகர் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவர் தான். நம்ம நிறைய கடவுள்களை பற்றி பேசுகிறோம், முருகரை பற்றி பேசுகிறோம், ஐயப்பனை பற்றி பேசுகிறோம். ஆனால் நம்ம எல்லா கடவுளையும் வணங்குறதுக்கு முன்னாடி நம்ம வணங்குற முழுமுதற் கடவுள் விநாயகர் பெருமான் தான். அவருடைய அருமை வந்து எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து எல்லாமா இருக்கவர். அவரை வந்து வழிபாடு செய்யறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அவருக்கு நம்ம தனியாக வந்து என்றைக்குமே பூஜை பண்ணணும்னு பெருசாக நினைக்க மாட்டோம். ஏன்னா எல்லா வழிபாட்டுலையுமே அவர் வந்து முதலாவதாக இருப்பார். அதனால வந்து அவரை வந்து நம்ம எப்பவுமே வந்து நம்ம விநாயகர் வணங்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு திருப்தி இருக்கும். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைங்கனால சூரிய வழிபாடும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இன்னைக்கு மாசி மாசத்துல வந்த மகா சங்கடஹர சதுர்த்தி. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் நாளைக்கு வந்து ஒரு மணி வரைக்கும், அதாவது அதிகாலை அந்த ஒரு மணி வரைக்கும் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு பன்னெண்டு மணிலேருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு அதிகாலையிலேருந்து. எப்பவும் போல நம்ம ஞாயிற்றுக்கிழமை போன வாரத்துலேருந்து நான் வந்து சூரிய வழிபாடு, சூரியனுக்கும் வந்து தீபம் ஏற்றேன். இது வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கும் அந்த பதவி உயர்வு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்துல நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு சூரிய பகவானோட அருளும் வந்து இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையோட இந்த சங்கடஹர சதுர்த்தி வந்தனால ரொம்ப ரொம்ப வந்து விசேஷமானது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியா வந்து நிலைவாசல்ல கோலம்லாம் போட்டு அந்த கற்பக விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளையார்பட்டி விநாயகர் எங்க வீட்டுல அந்த நிலைவாசல் பக்கத்துலேயே நான் வந்து ஒரு போட்டோ வச்சிருப்பேன். காலையில எழுந்து வந்ததுக்கு அப்புறம் அந்த போட்டோவில் கண் விழித்துட்டு அவருக்கு வந்து வணக்கம் வச்சுட்டு தான் நான் வந்து கதவையே வந்து திறப்பேன். அப்படிப்பட்ட ஒரு பிடிச்சமான ஒரு பிள்ளையார், பிள்ளையார்பட்டி விநாயகர். அவரை வந்து வழிபாடு செஞ்சுட்டு விளக்கெல்லாம் வந்து ஏத்துனதுக்கு அப்புறமா உள்ள சாமி ரூம்லையும் வந்து விளக்கெல்லாம் வந்து ஏற்றியாச்சு. நல்லபடியாக வந்து சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சாச்சு. எல்லா கடவுள்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட சிலை இருந்தால் கண்டிப்பாக வந்து அபிஷேகம் வந்து நான் பண்ணுறேன். அதே மாதிரி என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கிஃப்டாக வந்து அந்த கோல்டன் பிள்ளையாரும் பஞ்சமுக விநாயகர் வந்து நான் பிள்ளையார்பட்டியில் வாங்கினேன் அந்த விநாயகர். அப்புறம் நான் கல்யாணம் ஆன புதுசுல வாங்கின லக்கி விநாயகர், அவர் குட்டியாக இருப்பார் அவரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் வாங்கின வெள்ளருக்கு விநாயகர். அப்புறம் எங்கள் வீடு கிரகப்பிரவேசத்துக்கு வந்த அந்த ஃபோட்டோ ஃப்ரேமில் இருக்க விநாயகர். இந்த அஞ்சு விநாயகருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்னைக்கு பூஜை பண்ணேன். அதே மாதிரி அந்த நாலு விநாயகரும் சிலையா இருக்கனால அவங்களுக்கு வலம்புரி சங்குனால வந்து பார்த்தீங்கன்னா மூன்று அபிஷேக பொருட்களால வந்து அபிஷேகம் பண்ணேன்.
திருமஞ்சனம், மஞ்சள், அது பால், பசும்பாலில் வந்து நல்லபடியாக வந்து அபிஷேகம் வந்து பண்ணிட்டேன். இந்த மஞ்சள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ம சிலைகளுக்கு எல்லாத்துக்குமே மஞ்சள் காப்பு வந்து இன்றைக்கி சாத்தியிருந்தேன். ஏன் அப்படின்னா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அது மட்டும் இல்லாமல் மஞ்சள் நிற உடை, ஆரஞ்சு கலர் இந்த மாதிரி நம்ம வந்து உடுத்துறதும், அதே மாதிரி விநாயகருக்கு வந்து மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு நம்ம வழிபாடு செய்யறதும் ரொம்ப ரொம்ப உகந்தது. மற்ற கடவுள்களை வந்து நம்ம வந்து கல்லாலையும் இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சிற்பியாக வச்சு சிலையாக வந்து நம்ம செதுக்கணும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா விநாயகரை மட்டும் மண்ணாலையும் பிடிக்கலாம், மஞ்சளாலையும் பிடிக்கலாம். அப்படி வந்து ஒரு எளிமையானவர், எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு கடவுள் அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் பெருமான் தான். முழுமுதற் கடவுள். அது மட்டும் இல்லாமல் நமக்கு எல்லாமா இருக்கவும் முழுமையாக நம்ம எல்லாருமே போய் நல்லபடியாக வந்து பார்த்து வழிபாடு செய்கிற ஒரு கடவுள் வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் பெருமான் தான். ஸோ அவரை வந்து வழிபாடு செய்கிறதுல இப்போ நான் தொடர்ந்து வந்து சங்கடகர சதுர்த்திக்கு வழிபாடு செய்கிறது, அதே மாதிரி சிவபெருமானுக்கு வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறதெல்லாம் எனக்கே கூட எனக்கே என்னை பார்த்தா ஆச்சரியமா இருக்குது. ஏன்னா நான் வந்து sivan ஐ பார்த்தா பயப்படுவேன். ஏன்னா sivan லிங்கம் வச்சுருந்தாலோ சிவபெருமான் ஃபோட்டோ வச்சுருந்தாலோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து பயபக்தியாக இருக்கணும், சுத்தபத்தமாக இருக்கணும். அதே மாதிரி ரொம்ப வந்து ரொம்ப வந்து இதாக இருக்கணும். அவர் வந்து ரொம்ப கோவப்படுவார், ரொம்ப வந்து அழிக்கும் கடவுள், அதனால் அழிச்சிருவார் அப்படிங்கிற மாதிரி சின்ன வயசுலேருந்தே பார்த்து பார்த்து அந்த சிவலிங் சிவலிங்கத்தை பார்த்தாலும் ஒரு பயமாக இருக்கும், சிவபெருமானை பார்த்தாலும் பயமாக இருக்கும். ஆனால் இப்போ வந்து என் கனவுலே வந்து சிவலிங்கம் வந்து காட்சி தர்றதும், அந்த யானை முகன் வந்து யானை வடிவில் வந்து எனக்கு வந்து காட்சி தர்றதும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கே ஆச்சரியமா இருக்கு. நான் வந்து ரொம்ப வந்து மனமுருகி வேண்டுற அது கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும், இஷ்ட தெய்வம் நம்ம நாகமணி தேவி அம்மன் தான். அவங்கள தான் முத முத வந்து நான் கையெடுத்து கும்பிட்டேன். நம்பிக்கை அப்படின்னு ஆரம்பிச்சது அவங்கள்ட்ட இருந்து தான். அதுக்கப்புறம் தான் என் குலதெய்வத்தை பற்றி நான் நினைக்க ஆரம்பிச்சு குலதெய்வ வழிபாடு செய்ய ஆரம்பிச்சு ஒவ்வொரு கடவுளாக வந்து நம்ம வந்து வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு விசேஷத்துக்கும் நம்ம வந்து அவங்களுக்கு என்ன விசேஷனாலோ அவங்கள முன்னிறுத்தி அந்த வழிபாடு வந்து நம்ம வீட்டில் வந்து நடக்கிறதுங்கிறது எனக்கே சில சமயம் வந்து ஆச்சரியமா இருக்கு. இதெல்லாம் வந்து எப்படி நடக்குதுன்னு எனக்கு தெரியல. ஆஹ் சிவலிங்கம் வந்து கனவுல வந்து முந்தா நாள் வந்தப்ப வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அந்த யானையும் வந்து சிவலிங்கம் வந்தது, மகா சிவராத்திரியும் வரப்போகுது, அதே மாதிரி சங்கடகர சதுர்த்தி வருது அப்படிங்கும் போது, அதே மாதிரி நான் எப்பவுமே ஞாயிற்றுக்கிழமையானா அந்த காலையில பூஜை பண்ணிட்டு கூட மதியம் கூட நான் நான்வெஜ் சாப்பிட்ருக்கேன். ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நான்வெஜ் என்னால சாப்பிடவே முடியல, சாப்பிடவும் தோணல, சாப்பிடவும் பிடிக்கல. இன்னைக்கு நான் லெமன் சாதம் தான் சாப்பிட்டேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சாயங்காலம் வந்து கோவிலுக்கு போய் நல்லபடியா வந்து விளக்கெல்லாம் போட்டு நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டு வந்தோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்ப நான் ஒரு சிவலிங்கத்தை அந்த கோவில்ல பார்த்தேன். அது மட்டும் இல்லாம அங்க ஒரு குருநாதரையும் நாங்க வச்சு வழிபடுற குருநாதரையும் பார்த்தேன். அந்த கோவில்ல இன்னைக்குதான் முத முத அந்த குருநாதர் நான் வந்து இருக்கிறத பாக்குறேன். எனக்கே ஒரு நிமிஷம் சடனா ஆச்சரியமா இருந்துச்சு. சரி, நம்மளை வந்து ஆஹ் இறைவன் வந்து நம்ம பக்கத்துல நெருங்கி இருக்காங்க, அவங்க வந்து பக்கத்துலதான் இருக்காங்க அப்படின்னு உணர்த்திக்கிட்டே இருக்காங்க ஒவ்வொரு முறையுமே. எனக்கு வந்து அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நல்லபடியா வந்து சாம்பிராணிலாம் காமிச்சு இன்னைக்கு வந்து விநாயகருக்கு ரொம்ப பிடிச்ச அந்த பால் கொழுக்கட்டை, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல், சுண்டல், திராட்சை பழம் இதெல்லாம் வச்சு நெய்வேத்தியம் வந்து பண்ணோம். எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த மாதிரி வந்து பூஜைகள் நம்ம பண்ணும்போது நம்ம வீட்டிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு positive ஆக இருக்கும். ஆனால் நான்வெஜ் சமத்தா சமைக்கும் போது கூட இவ்வளோ வந்து positive ஆக இருக்காது. ஏன்னா அது வந்து நமக்கு தெரியும், நம்ம நான்வெஜ் சாப்பிட்டாலும் நமக்கு வந்து அந்த நெகட்டிவிட்டியாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு மாதிரி உடம்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெயிட்டாக இருக்க மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி ஃப்ரீயாகவே இருக்காது, ஒரு மாதிரி வந்து லேசினஸாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை இப்படி பூஜை பண்ணுறதுங்கிறது எனக்கே வந்து ஆச்சரியமாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. இந்த விநாயகர் பெருமான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து எப்போவுமே வந்து அவருடைய ஆசீர்வாதம் வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் உணர்ந்துட்டேன். நல்லபடியாக வந்து இந்த சங்கடகர சதுர்த்தியில நமக்கு அந்த மங்களத்தை வந்து தரக்கூடிய அந்த விநாயகர் பெருமான் நல்லபடியாக நமக்கு அருள் புரிவார் அப்படிங்கிற மாதிரி நானும் வந்து வேண்டிக்கிட்டேன். நீங்களும் நல்லபடியாக வந்து விநாயகர் பெருமானை வேண்டிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வந்து அர்ச்சனை வந்து பார்த்தீங்கன்னா அருகம்புல் அப்புறம் பன்னீர் ரோஜா இதனால வந்து நான் வந்து அர்ச்சனை வந்து பண்ணியிருந்தேன். அதுவுமே வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நேற்று வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு வந்து செஞ்சிருந்தேன். அதே மாதிரி இன்னைக்கு வந்து விநாயகர் வழிபாடு செய்யும்போது ரொம்ப ரொம்ப மனசுக்கு வந்து ஒரு நிம்மதியா இருக்கு. எனக்கு வந்து இப்ப மா ஆன்மீகத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த நிம்மதிங்கிற ஒரு விஷயம் வந்து கிடைக்குது. அதே மாதிரி அதுல இருக்கும்போது நமக்கு வேற சிந்தனைகள் வராது, வேற யாரை பத்தி நம்ம வந்து பேசணும், வேற யாரை பத்தி நினைக்கணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள்லாம் வரல. முதல்ல கேலண்டர் கிளிக்கும் போது இன்னைக்கு எந்த நாள், என்ன விசேஷம், எந்த சாமிக்கு வந்து நம்ம பூஜை பண்ணலாம், அப்படிதான் மைண்ட் வந்து போயிட்டு இருக்கு. இப்ப ரொம்ப ஆஹ் குடும்பம் வந்து சந்தோஷமா இருக்கணும், வீட்டுக்காரோட தேவையில்லாம நம்ம ஆர்கியூ பண்ணக்கூடாது, கோவத்தை வந்து கம்மி பண்ணணும், கொஞ்சம் பொறுமையா இருக்கணும், ரிலாக்ஸா இருக்கணும், அந்த மாதிரி வந்து தோண ஆரம்பிக்குது. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆன்மீகத்தினாலதான் நிறைய மாற்றங்கள்லாம் வருது. அது காலையில வந்து சீக்கிரமா எந்திரிக்கிறோம், ஆஹ் வீடு வந்து எப்பவுமே சுத்தமா இருக்கு. அதே மாதிரி சாம்பிராணி மனம் வந்து இருக்கு வீட்டுல எப்பவுமே. அந்த மாதிரி ஒரு positive ஆன வைப்ரேஷன் வந்து ஆஹ் கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம்தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நம்ம positive ஆக இருக்கும்போது நம்ம கடவுள்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப positive ஆக, அந்த பிரபஞ்சமும் நம்மளை வந்து ரொம்ப வந்து positive ஆக தான் வச்சுக்குது. நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்க அதிகரிக்க நம்மளுடைய வெற்றி வந்து பக்கத்துல தான் இருக்கு அப்படிங்கிறத நம்ம உணர முடியுது. என்னால வந்து அதை உணர முடியுது. ஏதோ ஒரு நல்லது நமக்கு நடக்க போகுது, அதனாலதான் வந்து கடவுள் வந்து நமக்கு வந்து இந்த மாதிரிலாம் விஷயங்கள்லாம் செய்ய சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. மற்றபடி வந்து எனக்கு வேற எந்த ஒரு விஷயமும் வந்து தோணவே இல்லை. முத ஆரம்பத்துல என் குழந்தைக்காக நான் வந்து இவ்வளோ பூஜைகள்லாம், இதை விட மூணு கால பூஜைலாம் நான் பண்ணியிருக்கேன். இடையில வந்து வேலைக்கெல்லாம் போனதுக்கப்புறம் விட்டுட்டேன். கோயிலுக்கு கூட என்னால் போக முடியாம இருந்துச்சு. திரும்ப வந்து இந்த மாதிரி வந்து நான் பழைய மாதிரி பூஜை பண்ண ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா ஏதோ ஒரு நல்லது வந்து எனக்கு தரப்போறாரு அப்படிங்கிற மாதிரி, என் குடும்பத்துல ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஆஹ் ஏன்னா அந்த மாதிரிதான் அறிகுறிகள்லாம் எனக்கு தோணுது. நிறைய வந்து அந்த கனவு வர்றது, அந்த மாதிரி வீட்டுல வந்து பல்லி வந்து சத்தம் போடுறது, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நம்ம போகிற போகும்போது ரோட்டில் போகும்போதோ இல்லை ஏதோ எதாச்சியாக பார்க்கும்போதோ ஒரு பேர் மூலமாக ஒரு போர்டுலேயோ ஒரு கார்லேயோ வந்து அந்த கடவுள் வந்து நமக்கு நல்ல விஷயங்கள் சொல்கிற மாதிரி நிறைய வந்து positive ஆக வந்து எனக்கு தோணிக்கிட்டே இருக்குது. ஸோ மனசு வந்து கொஞ்சம் positive ஆக இருக்குது. அது மாதிரி வந்து எல்லாமே எல்லாருக்குமே அப்படிதான் இருக்கணும். மனசு நல்லா இருந்தாலே உடம்பு நல்லா இருக்கும். உடம்பு நல்லா இருந்தாலே நமக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக செயல்படுத்துவோம். செயல்படுத்தினா நமக்கு வெற்றி வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்குங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் வேணாம். அதே மாதிரி அந்த விநாயகர் பெருமானை நல்லபடியாக வணங்கிக்கோங்க. நீங்களும் விநாயகனே வெல்வினையை வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம், தன்மையினால் கண்ணர் பணி மின் கனிந்து அப்படின்னு அந்த விநாயகர் துதியை வந்து பாடிட்டு இந்த வீடியோவில் உங்களுக்கு விநாயகர் பெருமானோட அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கணும் அப்படிங்கிறத நானும் வேண்டிக்கிறேன். உங்களுக்கு என் சேனல் பிடிச்சிருக்கு, என் பூஜை வீடியோஸ்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்து like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. ஏன்னா நல்ல விஷயங்கள் நிறைய வந்து பரவணும் அப்படின்னா நம்ம வந்து அந்த நல்ல விஷயங்களை பிடிச்சி like பண்ணி comment பண்ணாதான் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நிறைய வெளியே வரும். நெகட்டிவான விஷயங்கள் மட்டும்தான் நம்ம பார்க்குறோமே தவிர positive ஆன விஷயங்கள் நம்ம பார்த்தாதான் நமக்குள்ள அந்த positive ஆன எனர்ஜியும் வருமே தவிர நெகட்டிவான விஷயங்கள் பார்த்தா நமக்கும் அந்த நெகட்டிவிட்டி தான் அதிகமாக வரும். ஸோ நம்ம பூஜை வீடியோஸ் எதுவாக இருந்தாலும் நல்லபடியாக உங்களுக்கு எது பிடிக்குதோ, எந்த சேனல் பிடிக்குதோ அது எல்லாத்தையுமே subscribe பண்ணி நல்லபடியாக வந்து நீங்கள் வந்து அந்த ஆன்மீகத்தை வந்து ஸ்ப்ரெட் பண்ணுங்க. ஈவினிங் வந்து நல்லபடியாக வந்து கோவிலுக்கு போயிட்டு அரச மரத்தடி பிள்ளையாரையும் வந்து நல்லபடியாக வணங்கிட்டேன். விநாயகரோட அருள் எங்கள் குடும்பத்துக்கு நல்லபடியாக கிடைச்ச மாதிரி எல்லோருக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். அவரை வணங்குங்க, அவரை வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு எல்லாமே இனிமே நன் சங்கடங்கள்லாம் தீர்ந்து நல்லதாகவே நடக்கும் அப்படிங்கிறத நானும் சொல்றல, விநாயகர் பெருமானே உங்ககிட்ட வந்து நேரில் சொல்லுவார், யார் மூலமாக சொல்லுவார். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.